பல வருடங்களுக்கு பிறகு ராமராஜன் நடித்து வெளியே வர்ற படம் இந்த சாமானியன். இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா சில படங்களில் ராமராஜன் நடிக்க இருந்ததாக அவரே வந்துட்டு இப்போ ஒரு பேட்டியில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. தனுஷுடைய நடிப்பில் வெளியே வந்த மாரி இந்த படத்துலையும் பார்ட்டி வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்லேயும் நடிக்கிறதா இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். இதுக்கிடையில் கங்கை அமரனோட கரகாட்டக்காரன் இரண்டாம் பாகம் வேணாம், அதை நம்ம பண்ண வேணாம், ஒரு கரகாட்டக்காரன் தான் வந்துட்டு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தடுத்ததாகவும் ராமராஜன் பதிவு பண்ணியிருக்கிறாரு. சமீபத்தில் இந்த படத்துலேருந்து சில பாடல்கள் வெளியிட்டிருந்தாங்க. மூணு பாடல் இந்த படத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பாடல், எல்லா பாடலையுமே இளையராஜா தான் எழுதியிருக்கிறாரு, இசையமைச்சிருக்கிறாரு. ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜாவே பாடியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்துடைய பாடல்கள் வந்து அனைத்து ரசிகர்களையும், அதாவது ராமராஜனுடைய அனைத்து ரசிகர்களையும் திருப்திப்படுத்துச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் ரசிகர்கள் தான் திருப்தி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ ராமராஜன் ரசிகர்களையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலாக ராமராஜன் இளையராஜாவுடைய காம்பினேஷனுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. பட் அவங்களெல்லாம் இந்த பாடல்கள் திருப்திப்படுச்சு அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கே இந்த படத்தோடைய பாடல்கள் அவ்வளோவா பிடிக்கல. அதாவது முந்தைய ராமராஜன் பாடல்களை விட இந்த பாடல்கள் ஒன்றும் பெருசாக செய்யலை. பட் ரொம்ப நாளைக்கு பிறகு இசையமைக்கிறவங்க மிகப்பெரிய வெற்றி பாடல்களை கொடுத்துருக்கணும். இந்த படம் இந்த மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெளியாகுது அப்படின்னு அஃபிஷியலாகவே சொல்லியிருக்கிறாங்க.